வணக்கம் சார்.
வணக்கம்.
நிறைய நல்ல பதிவுகள் கொடுத்துட்டு இருக்கீங்க, ரொம்ப அருமையா போயிட்டு இருக்கு. இன்றைய கேள்வி, சனி மகா பிரதோஷம். இப்ப சனி பிரதோஷம் வரப்போறது இல்லையா, சனி பிரதோஷத்தின் சிறப்புகள் என்ன?
சனி பிரதோஷம், அதாவது பெருமாளுடைய நாமங்களில் பார்க்கும்போது சிவம் என்னும் நாமம் தமக்கே உடைய செம்மேனி எம்மான் அவன் என்னை ஆட்கொண்டு அழித்திடுவார்கள் அவன் தனையான் பவனெனும் நாமம் பிடித்து திரிந்து பன்னால் அழைத்து ஒழியான் என்று எதிர்படுமே சிவமே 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 அப்படின்னு மந்திரங்கள் சொல்லப்படுறது. ஒரு அம்மா வந்து ஒரு தடவை என்ன சொல்கிறா, ஒரு தடவை என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்திருந்தா. அப்போ அவள் வந்து என்கிட்ட சொன்ன விஷயங்க, சார் நான் வந்து ஃபேமிலியில் பெரிய தப்பு பண்ணிவிட்டேன், இப்போ என்னுடைய கணவரை பிரிஞ்சு தான் வந்து இருக்கேன். நான் என்ன போது இருக்கும்போது என்ன பண்ணிட்டேன், எங்கள் ஃபேமிலியை பற்றி ரொம்ப பெருமையாக பேசி அவர் ஃபேமிலியை ரொம்ப இதாக தாழ்த்தி பேசிட்டேன் சார். அதாவது அவங்க அம்மா அப்பாவை வந்து ரொம்ப இதாக பேசிட்டேன், அதாவது தப்பு தப்பாக பேசிட்டேன் சார். அவர்கிட்டேருந்து நான் பிரிஞ்சிருக்கேன். இப்போ அவர் பார்த்துட்டார் அப்படின்னு சொன்னால் ரொம்ப கண்ணியமாக சிவன் கோயிலில் சிவ வழிபாடு, அதாவது சிவன் அடியாராக மாறிட்டார் சார். உண்மையாகவே எனக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது, இப்பேற்பட்ட ஒரு நல்ல மனுஷரை போய் இப்படி பேசிட்டோமே. கொஞ்சம் யோசித்து பார்த்தேன், நான் வந்து தப்பு பண்ணிட்டேன். என்ன அப்படின்னா, ஒரு வயசானவங்களை இப்படி நான் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப யோசித்து பார்த்தேன், தப்பு பண்ணிவிட்டேன் சார், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டேன். அவள் சைடு தப்பு இல்லை, உண்மையாக என் சைடு தான் சார் தப்பு. அவள் சைடு தப்பு இருந்தால் கூட எனக்கு இந்த மனசு உறுத்துதல் வந்திருக்காது. அவள் சைடு தப்பு இல்லை, ஆனால் என் மனசு தான் இப்படி வந்து யோசிக்க தோணுது சார் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் மல்க உட்காந்து அழுகிறான். எப்போவுமே ஆத்துக்கார் வந்து பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரியே ஒரு எண்ணம் எனக்கு வந்து தோன்றுறது சார். அவர் என்கிட்ட பேசினது, எந்திரிச்சது, காலையில் உட்காந்து என்கிட்ட பேசுகிறது, உண்மையாகவே எனக்கு நிறைய விஷயம் வந்து சொல்லி கொடுத்துருக்கார். எனக்காக நிறைய உழைச்சிருக்கார். உனக்கு என்ன வேணும்னு சொல்லி நகை வாங்கி கொடுப்பார். உனக்கு என்னன்னு அப்பப்போ கையை பிடிச்சி கேட்பார், எதனால் கோவிச்சுக்கிற, ஏமா கோவிச்சுக்கிறேன்னு கேட்பார். அப்போல்லாம் சீன்னு சொல்லியிருக்கேன், நீ வான்னு எல்லாமே பேசியிருக்கேன். இன்றைக்கி வந்து அவர் நெத்தி நிறைய பட்டையை போட்டுன்னு நான் கோயிலில் பார்க்குறேன், உழவாரம் பண்ணி எடுத்து பண்ணிட்டு இருக்கார் சார். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை வந்து விட்டுட்டோமே, இந்த உலகத்தில் எப்படி எப்படியெல்லாம் ஆட்கள் இருக்கா, அவெல்லாம் பார்க்குறதுக்கு என் ஆத்துக்கார் வந்து அவ்வளவு அவ்வளவு தங்கமான மனுஷர் சார், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு என்கிட்ட வந்து மன்றாடி கேட்டா. அப்போ நான் அவளுக்கு சொன்ன ஒரு பெரிய இது என்ன அப்படின்னு கேட்டேன்னா, எப்போவுமே சிவ வழிபாடு பண்ணலன்னா அதுக்கு ஒரு சிறப்பு உண்டு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறேன்னா, நீங்கள் வந்து சனி பிரதோஷத்தை வந்து மேற்கொள்ளுங்கோ அப்படின்னு சொன்னேன். பிரதோஷ வழிபாடு பண்ணுங்கோ, அதில் சனி பிரதோஷம் பிரதானமாக எடுத்து பண்ணுங்கன்னு சொன்னேன். அந்த அம்மா வந்து சனி பிரதோஷத்தை பிரதோஷ வழிபாடு பண்ணி சனி பிரதோஷத்தை ரொம்ப பிரதானமாக எடுத்துட்டு வந்து கும்பிட ஆரம்பித்தா. கும்பிட ஆரம்பித்தோடனே பில்வத்தை வாங்கி சுவாமிக்கு கட்டி போட ஆரம்பித்தா. அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ண ஆரம்பித்தா. கோயிலுடைய வேலைகள்லாம் எடுத்து பண்ண ஆரம்பித்தாங்க. கொஞ்சம் வருஷம் சேர்ந்தது. கொஞ்சம் வருஷம் சேர்ந்ததுக்கப்புறம் அவங்களுடைய கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம ஆஃபீஸுக்கு வந்திருந்தா. அப்போ என்கிட்ட கேட்டா, சார் நீங்கள் ஏன் சார் என்னை வந்து இந்த பிரதோஷ வழிபாடும் சனி பிரதோஷமும் பண்ண சொன்னேன், சும்மா தெரிஞ்சுக்கலான்னு கேட்டேன் அப்படின்னு சொன்னான். நான் சொன்னேன், எப்போவுமே சிவனடியார்களுக்கு ரொம்ப பிடித்தமானது யாருன்னா சிவனடியார்களை. அப்போது நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், அதே சிவத்தொண்டை நீங்களும் செய்யுங்க. எப்பவுமே பாப விமோக்ஷனம் யார்கிட்ட கிடைக்கிறதுன்னா சிவபெருமான்கிட்ட கிடைக்கிறது. உளவார பணியில் நம்மளுடைய கர்மா வந்து கிளென்ஸ் ஆகிறது, சுத்தமாகுது, பிற தோஷம் தோஷங்கள் போகிறது. ஆக சிவபெருமானை வழிபடும் பொழுது நம்மளுடைய தோஷங்கள் போகிறது, நம்ம பண்ண பாபத்துக்கு விமோக்ஷனம் கிடைக்கிறது. நீங்கள் வந்து தப்பென்று உணர்ந்த விஷயத்துக்கு அதை சரி பண்ணி நன்மையை நோக்கி உங்களுடைய பிரயாணத்தை எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் பரமேஸ்வரர் காப்பார், அம்மையப்பராக இருந்து அனுகிரகம் பண்ணுவார். அதனால தான் இந்த சனி வழிபாடு பண்ண சொன்னேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, சிவனடியார்களுக்கு சிவனடியார்களுடைய கண்டா ஒரு ஈர்ப்பு இருக்கும். அதனால தான் உங்கள் ஆத்துக்கார் வந்து அப்படி இருந்தபோது நீங்கள் விரும்பினேல், இப்படி இருக்கும்பொழுது நீங்கள் வந்து ரொம்ப விருப்பப்பட்டேன். அதனால் அப்படி இருக்கும்போது உங்களுக்கு சேரலை, இப்படி இருக்கும்போது அவரை ரொம்ப பிடிச்சிருச்சு. அப்போ இறைவன் உங்கள் ரெண்டு பேர்த்துமே சிவதொண்டு பண்ண சொல்லி அதுக்கப்புறம் ஒற்றுமையாக இருக்க சொல்லியிருக்கார். இதற்கு முன்னாடி லௌகீக தன்மைகளில் ஒற்றுமையாக இருந்திருக்கேன், சேரலை. இப்போ சிவனடியாராக இருந்து சிவத்தொண்டு செஞ்சுண்டு ஒற்றுமையாக குடும்பத்தோடு வாழ்ந்து பாருங்கள், சேரும் அப்படின்னு சொன்னேன். அதனால தான் இந்த சனி பிரதோஷம் வழிபாடு பண்ண சொன்னேன் அப்படின்னு சொன்னேன். உண்மையாகவே சார், இப்போ நாங்கள் வந்து நித்திய பிரகார சிவ பூஜை பண்ணிட்டு இருக்கோம். அதே சமயத்தில் எங்கள் வாழ்க்கையை பெரும் மாற்றம் கொடுத்தது சிவ இந்த சனி பிரதோஷங்கிற பிரதோஷம்தான். அப்போ இந்த பிரதோஷத்துக்கு எவ்வளோ மகத்துவங்கள் இருக்குன்னு பாருங்கள். சரி சார், எல்லாம் பிரதோஷம் பண்ண சொல்லுவா, நீங்கள் ஏன் சனி பிரதோஷம் பண்ண சொன்னேன்னு கேட்டால், சனி பகவானால் சிரமங்கள் நிறையா பேருக்கு வந்துட்டுருக்கு. ஏழரை சனி, அஷ்டம சனி, சனி தசை, சனி புத்தி, சனி உடைய சூக்ஷமாக அந்தரம், இந்த மாதிரி சனி பகவானால் நமக்கு நிறைய சிரமங்கள் இருக்கும்போது அது குடும்பத்தில் என்ன குடும்பத்தை பாதிக்கிறது, நாலாம் இடத்துல என்ன அதோடைய முதலீடையும் நம்மளுடைய வீடு இடம் பொருள்கள்லேயோ சில உபாதைகள் கொடுக்கறது, அஞ்சாம் இடத்துல இருந்தால் சொந்த பந்தங்கள் குழந்தைகளுக்கு பாதிப்பு, ஆறாம் இடம் இருந்தால் உடல் ரோகம், ஏழாம் இடம் இருந்தால் கணவன் மனைவிக்குள்ள சில பயங்கள், எட்டாம் இடத்துல இருந்தால் திருமாங்கல்ய ஸ்தானம் பாதிக்கப்படுறது, மனுஷனை போட்டு அஷ்டம சனியில் வாட்டா வாட்டி எடுக்கிறது, இப்படி பல்வேறு இடங்கள்ல இருக்கும்போது அது எதிர்மறையான நல்ல சில பாடத்தை புகுத்தி எதிர்மறையான தன்மைகளையும் கொடுக்கறது. அதனால தான் அதற்கு சனி பிரதோஷ வழிபாடு பண்ணுங்கோ அப்படின்னு சொன்னேன். அதனால தான் அவங்களுக்கு அந்த பெரும் மாற்றங்கள் கிடச்சிது. வினைகள் தீர்ந்து நன்மைகள் பெருக நீங்கள் வந்து சனி வழிபாடு பண்ணது, சனி பிரதோஷ வழிபாடு பண்ணது, உங்களுக்கு சிவ வழிபாடு பண்ணது வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்கள் கிடச்சிது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷம். அதுக்கு அவள் ஒரு வார்த்தை சொன்னால், என்ன மாதிரியே சில ஃபேமிலிக்குள்ளே நானாவது பிரிஞ்சு வந்துவிட்டேன், ஃபேமிலிக்குள்ளே இருக்கக்கூடிய பெண்கள் என்கிட்ட இப்போ கேட்குறா, அவளுக்கு நான் சொன்னது சனி வழிபாடு, அவள் ஃபேமிலிலையும் இன்றைக்கி இப்போ நன்னா இருக்கா சார்னு சொன்னான். ஸோ ஒருத்தருக்கு நாம் சொல்லி ஒருத்தருக்கு மாற்றம் ஏற்பட்டோன்னே அவள் பல பேர்கிட்ட சொல்கிறா. பணம் காசு பெருசு இல்லை, எல்லாமே இருந்தாலும் ஒன்று இல்லை அப்படின்னு சொல்கிறது குடும்பமும் குழந்தைகளும் அந்த உற்றார் உறவினரும் தான். அதை நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய கர்மால தனித்து இருக்கவும் இல்லை இருந்த இடத்துல தனியாக நம்ம காமிக்கவும் செய்யும். அதனால் நம்மளுடைய கெட்ட நேரம் நமக்கு சில பாதகத்தை கொடுக்கும். இந்த மாதிரி இருக்கிறவ எப்போவுமே சனிக்கிழமை சனி பிரதோஷ வழிபாடு ரொம்பவுமே விசேஷமான வழிபாடாக இருக்கும். அவள் வாழ்க்கையில் அவள் ஜென்மாந்திர பாபங்கள் போய் பலவிதமான இன்னன்கள் தீர்ந்து பெரும் மாற்றங்கள் அவளுக்கு கொடுக்கப்படும். அது யாரால முடியும் அப்படின்னு கேட்டேன்னா சிவபெருமானால் மட்டும்தான் முடியும். ஆக சனி பிரதோஷ வழிபாடு பண்ணுறது மகத்துவம், மாற்றம், முன்னேற்றம்.
அருமை சார். இப்போ நீங்கள் சொல்லும்போது சனி மகா பிரதோஷம் வந்து பாப நிவர்த்தி அப்படின்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா? நானும் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இந்த சனி பிரதோஷம் வந்து சர்வ பாப நிவர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இது உண்மைதானா?
உண்மை. ஏன்னா நமக்கு வந்து எத்தனை எத்தத்தின்னா பித்தத்துலேயும் அப்படின்னு சொல்லுவாள். எதை எந்த எது வந்து நமக்கு சரியாகும் அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது வாவென்று அழைத்து கொள்ளக்கூடிய ஒரு பெரிய சக்தி யார்கிட்ட இருக்குன்னா பரமேஸ்வர்கிட்ட இருக்குது. அவர் பேர் நீலகண்டர்னு பேர். பிறருடைய பிரச்சனையை தன் மேலே போட்டுப்பார். அதுதான் பெருமாள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிறப்புகள். அப்படி இருக்கிறத நீங்கள் இந்த பெருமானை மனசார வேண்டினாலே போதும், நமக்கு எல்லா பிரச்சனைகளும் தீரும், மாற்றம் உண்டாகும்.
அருமையான தகவல் சார். சனி பிரதோஷத்தை பற்றி நன்றிகள்.
வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.